ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரைன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்னு பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுக்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேதுவும், பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன், சூரியன், புதன் மற்றும் ராகு, நான்கு கிரகங்கள். இந்த வாரத்தில் ஆகக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேயானால் சூரிய பகவான் இந்த வாரம் பதினாலாம் தேதி, அதாவது பங்குனி மாதத்திலிருந்து சித்திரை மாதம் பிறகிறது. அதாவது சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறது அதாவது சௌரமான மாதமாக சூரியன் ரேவதி நட்சத்திரத்திலிருந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு போகிறார். இந்த வருஷம் சோபகிருத்து வருஷத்திலிருந்து குரோதி வருஷம் பிறக்கிறது. இது தமிழ் வருஷத்தின் முப்பத்தி ஏழாவது வருஷம். இந்த தமிழ் வருஷத்தினுடைய குரோதி வருஷத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. எட்டாம் தேதி அன்னைக்கு அமாவாசை. இந்த இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், பொதுவாகவே இந்த வார பயிற்சிகளை பற்றி வாரத்தினுடைய பலன்களை வச்சு சொல்லக்கூடியது. சந்திர பகவான் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம், அதாவது பதினாலாம் தேதி அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் வரலும் வரார். இந்த வாரத்தில் வரக்கூடிய ம இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் இதுதான். இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னன்றதை பார்ப்போம். சிறப்பு நாட்கள்னு சொல்லும்பொழுது எட்டாம் தேதி அன்னைக்கு அமாவாசை, ஒன்பதாம் தேதி அன்னைக்கு யுகாதி பண்டிகை. யுகாதி பண்டிகையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா சந்திரமானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு கடைபிடிக்கக்கூடியது. அமாவாசைக்கு அடுத்த நாளை வந்து அவர்கள் மாதம் பிறக்கிறதாக கொண்டு சைத்திர மா மாதமாக இது வந்து ஆரம்பிச்சுடுறது. அவளுக்கு சித்திரை மாதம், அவளுக்கு சைத்திர மாதம் ஆரம்பிச்சுடுறது. இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த மாதம் பிறக்கிறது சந்திரமானத்தில் பார்த்தோம்னா அமாவாசையில் வந்து ஒரே ஒரு நாழிகை கூட சூரிய உதயத்துக்கு அப்புறம் இருந்ததே ஆனால் பிரதமை என்னைக்கு அதை வந்து எடுத்துக்காமல் அதுக்கு அடுத்த நாள் முழு பிரதமை இருக்கக்கூடியதோ, இல்லைன்னா பிரதமை அந்த அந்த நாள் பிறக்கும் பொழுதே பிரதமை திதியில் பிறந்ததுனால் மட்டும்தான் எடுத்துக்க முடியும். அதுதான் ஒரு சிறப்பு. அதனால் இந்த வருஷம் பார்த்தோம்னா ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு யுகாதி பண்டிகை. என்னுடைய தெலுங்கு, கன்னடா, மகாராஷ்டிரா மற்றும் துளு, கொங்கு இந்த மாதிரியான இடத்துலலாம் வந்து புது வருஷத்தை பிறக்கிறது. அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த வாரம் பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, அதாவது சுக்லபக்ஷ சதுர்த்தி நாலாம் நாள், அதாவது அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் நாலாவது நாள். இந்த வளர்பிறை சதுர்த்தியில் சதுர்த்தியில் என்ன அப்படின்னா வளர் சதுர்த்தின்னு பேர். அதாவது தேய்பிறையில் சங்கடஹர சதுர்த்தி, இது சங்கர்ஷண சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வளர்பிறை சதுர்த்தியில் என்ன அப்படின்னா விநாயகர் பெருமான்கிட்ட போய் நம்ம விழுந்து சேவிச்சுட்டு நம்மளுக்கு வேணும் என்பதை கேட்டோமேயானால் வரம் கொடுக்கக்கூடிய வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. வர வளர்பிறையில் வரக்கூடியது வர சதுர்த்தி. ஒம்பது பிரதட்சணம் விநாயகர் பெருமானை பண்ணுறதும், ஒம்பது தரம் தோப்பு கரணம் போடுறதும், அருகம்புல், அதை தவிர வந்து ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வர சதுர்த்தி அன்னைக்கு போய் சேவிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸாமில் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடும். காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி சூரிய பகவான் ரேவதி நட்சத்திரத்துலேருந்து அஸ்வ நட்சத்திரத்துக்கு போகிறார். சித்திர மாதம், தமிழ் மாதம் பிறக்கிறது சித்திர மாதம். நம்ம வந்து சௌரமானம் அப்படின்றத வச்சு சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை வச்சு சொல்கிறோம். இந்த சௌரமான மாதங்களை வச்சு தான் நம்ம வந்து பலன்களை சொல்லிட்டு இருக்கோம். சூரிய பகவான் குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் மேஷ ராசியில் போயிருக்கார். பதினாலாம் தேதி தமிழ் வருஷ பிறப்பு அப்படின்றத சொல்கிறோம், குரோதி வருஷம். இந்த யுகாதியில் பார்த்தோம்னா தெலுங்கு வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதிரி இந்த வேப்பம்பூ, மாங்காய், புளிப்பு, இனிப்பு எல்லா வகையான இதுவும் வச்சு பச்சடி பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப விசேஷம். அதாவது யுகாதி பச்சடின்னே பேர் அதுக்கு, ரொம்ப விசேஷமானது. இந்த வாரம் இந்தந்த விசேஷ நாட்கள் வருது. இதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தேனால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது மதி மயங்கக்கூடும். ஏன்னா சந்திர பகவான் மதி காரகன், மயங்கக்கூடும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை எடுக்க வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களால் முடிஞ்ச ஒரு அரை டம்ளர் பால் கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும்.
சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம் அண்ட் பேரண்ட்ஸ் நேம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சார்ட்டு போட்டு சந்தி இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு, அதாவது நட்சத்திரம், ராசி, லக்னம், நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதுக்கு எளிய பரிகாரம் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். பதினொன்றாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது. எது நினைத்தாலும் அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள், உங்களுடைய விஷன் எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையக்கூடிய காலகட்டம். பதினொன்றாம் இடத்துல சனி பகவானும் மூல திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தொழிலில் அதிகமான அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மேஷராசிக்காரர்களுக்கு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் நிச்சயமாக உண்டு. ஏன்னா இந்த மாதம் இந்த வாரம் பார்த்தாலே ஆனால் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி உச்சம் பெறதுனால உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய பெருமை வரக்கூடிய வாய்ப்பு. அதை தவிர வந்து உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி பன்னெண்டில் உச்சம் பெற்றிருக்கிறதன் மூலியமாக சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புத பகவான் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம். நீ மூணு ஆறு அதிபதி நீச்ச பங்கம் அடையிறதும் ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால புதிய வேலை அமையக்கூடிய, வேலை செய்கிறவாளுக்கு புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். அதை தவிர உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் வலுத்து போகிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது. ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு பகவானும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுக்கு எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அந்த கடனை எல்லாம் திருப்பி கட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இவ்வளோ நாள் அவங்கக்கிட்ட கடனை கேட்டுட்டு இருந்தவங்க அவங்களே வந்து முன்னின்று கடன் கொடுக்குறேன்னு சொல்கிற அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு ராசியிலே இருக்கிறதுனால நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தந்தைக்கு உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல ஒன்பதாம் தேதி கார்த்தால வரலும் இருக்கார். ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதாவது எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக அஞ்சு கிரகங்கள் அங்கே இருக்குது. அதாவது சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு, அஞ்சு கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்துல வலுப்பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால சுப விரயங்கள் அமையும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அடிஷ்னலாக இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பெரிய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வரார். ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி பதினொன்றரை மணி வரலும் வரார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பதினொன்றாம் தேதி மத்தியானம் ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் அமையிறது, கஜகேசரி யோகம், ஒரு கேந்திராதிபதியும் கோணாதிபதியும் சேர்ந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தாய் தந்தையின் ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. அதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குரு பகவானோடு இருக்கிறதுனால சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக அமையக்கூடும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். அது ஒன்பதாம் தேதி கார்த்தால வந்து ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பதிமூணாம் தேதி சாயந்தரம் வரலும் ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். மூ நான்காம் அதிபதி நாலுக்கு பதினொன்றில் இருக்கிறதும், ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறதும், அவருக்கு வீடு கொடுத்தவரும் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால அபரிமிதமான பணவரவு இருக்கும். எதை தொட்டாலும் பணம் வரும். வீடு வாசல் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தாய் வழி சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த ஃபார்மா, அதாவது மெடிக்கல் ஹோல்சேல், மெடிக்கல் சம்பந்தப்பட்ட மருத்துவ சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் விற்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட சமையல் கலை வல்லுநர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ், சிவில் சர்வீசஸ் இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, இதில் சிவில் சர்வீசஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. அதை தவிர வந்து இந்த மண், ஜல்லி, செங்கல், ம அதை தவிர மணல் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் மருத்துவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும். பொதுவாக இந்த வாரம் மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து நிச்சயமாக அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் தரிசனம் செய்துட்டு வர்றதும், அவருக்கு வந்து ஒரு மஞ்சள் கலரில் புஷ்பம் இல்லைன்னா மஞ்சள் கலரில் ஒரு ஒரு வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது.